எல்லாரும் L N P renewable system integrators சார்பாக வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ship automation basics part twenty பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் part one to nineteen miss பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நம்ம பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அதில் போயிட்டு ship automation basics part one to twenty two Tamil அப்படிங்கிறதுல போயிட்டு இந்த மிஸ் பண்ண பார்ட்ஸை நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்க முடியும். ஸோ இன்றைக்கி பேசிக்கலாக பார்ட் டுவெண்ட்டியில் ப்ரோக்ராமபிள் லாஜிக் கண்ட்ரோலர்ஸ் பிஎல்சிஸோட சில பேசிக்ஸை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த செஷனோட முடிவில் பிஎல்சியில் இருக்கக்கூடிய இன்புட் செக்ஷன்ஸ் என்ன, அவுட்புட் செக்ஷன்ஸ் என்ன, அதோட ஃபீச்சர்ஸ் என்னென்ன, ஓகேங்களா, அனலாக் இன்புட் அண்ட் அவுட்புட் டிவைசஸ்க்கான examples, digital input and digital output devices வந்து எப்படி பவர் பண்ணுறாங்க, எப்படி பிஎல்சியில் local and remote connections establish பண்ணுறாங்க, ஓகேங்களா, அதே மாதிரி டிஜிட்டல் இன்புட் அண்ட் அவுட்புட் டிவைசஸ்க்கான எக்ஸாம்பிள்ஸ், பேசிக்கலாக அட்ரஸிங் எப்படி பண்ணுறாங்க, ஒரு டெம்பரேச்சர் மெஷரிங் டிவைஸை அனலாக் மாடியூல் எப்படி கனெக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா. அதே மாதிரி ஃபீல்ட் டிவைசஸை வந்து இதில் வந்து ஒரு ஃபிக்ஸ்டு பிஎல்சி மாடியூல்ஸை எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க, பிஎல்சி ஒரு எப்படி வேலை செய்யுது, சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் வச்சு எப்படி பிஎல்சிக்கு ஒயரிங் பண்ணணும், எப்படி ஒரு ரிடண்டன்சி நெட்ஒர்க் பிஎல்சிக்கு நம்ம கிரியேட் பண்ணுறோம், ஓகேங்களா. ஒரு buzzer, push button, alarm button, sensor, transmitters, ships எல்லாம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நம்மளோட டிஸ்கஷனில் நிறைய இடங்கள்ல சிங்கிள் அண்ட் டயக்ராம்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம். அதில் symbols, abbreviations and short forms நிறைய இடத்துல பயன்படுத்தியிருப்போம். உங்களுக்கு அது ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் வருது, எஸ்பெஷலாக இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ரெப்ரசென்ட் பண்ணும்போது circuit breakers, connections, generators, transformers, fuses and circuit breakers, protection monitoring, relays, switches, relay and contactors, units, drivers, இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஏதாவது டவுட்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் இந்த பார்ட்டை ரெஃபர் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கூட கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு Siemens logo P L C, fixed type பிஎல்சியோட simple example தான் இது. இதில் இந்த ஃபர்ஸ்ட் மாடல் மட்டும் ஃபிக்ஸ்டாக நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இதில் எக்ஸ்டென்ஷன் வேணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன் மாடல்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து ஒரு மாடலர் டைப்புக்கான ஒரு எக்ஸாம்பிள். ஸோ ஒரு பிஎல்சி பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு ரியல் டைம் ஃபோட்டோ தான் கொடுத்துருக்கோம். இது பிஎல்சி, சரிங்களா, நெட்ஒர்க் ஸ்விட்சஸ்ஸு, விஎஃப்டி டிரைவ்ஸ், ஓகேங்களா. இது வந்து மாடுலர் டைப்பு, இது ஃபிக்ஸ்டு டைப். ஸோ ஃபிக்ஸ்டு டைப்புக்கும் மாடுலர் டைப்புக்கும் வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா number of input and output devices வந்து ஃபிக்ஸ்டு ஐஓஸில் டைப் பிஎல்சியில் ஃபிக்ஸ்டு, ஸோ சேஞ்ச் பண்ண முடியாது, நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. அதுவே வந்து மாடுலர் டைப்பில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எக்ஸ்டென்ஷன் மாடியூல்ஸ் போட்டு நமக்கு தேவையான இன்புட் அண்ட் அவுட்புட் மாடியூல்ஸை அதிகப்படுத்திக்க முடியும். பட் இது எல்லாமே எதை வச்சு தீர்மானிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபியூவோட கெப்பாசிட்டி வச்சு தான் இது தீர்மானிக்கப்படுது, சரிங்களா. இதுவே வந்து ஒரு பேனலுக்குள்ளே வந்து ALLEN Bradley PLCs install ஆயிருக்குன்னா அதோட எக்ஸாம்பிள் ஓவர் வியூ தான் இங்கே காமிச்சிருக்கோம். ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ஒரு நம்பர் ஆஃப் எக்யூப்மெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம பிஎல்சிஸ், சிபியூஸ், அதை இன்புட் அண்ட் அவுட்புட் டிவைசஸ் நம்ம சூஸ் பண்ணுவோம். இன்னும் சில இடங்களில் சில அப்ளிகேஷன்ஸ்க்கு வேண்டி என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இந்த எக்யூப்மெண்ட்ஸை வந்து நம்ம அதே இடங்கள்ல பயன்படுத்த முடியாது. சரிங்களா? அப்போ சில நேரத்தில் அந்த இடத்துல சிபியூ தேவைப்படாது, வெறும் இன்புட் அண்ட் அவுட்புட் மாடியூல்ஸ் மட்டும் போதும். ஒரு வெறும் ரொம்ப லெஸ் நம்பர் ஆஃப் எக்யூப்மெண்ட்ஸ் மட்டும் தான் அங்கே தேவை இருக்குது. அந்த எக்யூப்மெண்ட்ஸை மட்டும் அந்த ஐஓஸில் கனெக்ட் பண்ணால் போதும். பட் இதோட டைரக்ட் கனெக்ஷன் நம்ம இருக்கக்கூடிய சிபியூ கூடயே கனெக்ட் பண்ணலாம். அப்படிங்கும்போது அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம வந்து லோக்கல் கனெக்ஷன்ஸ்க்குன்னு ஒரு யூனிட்டும் அதே மாதிரி ரிமோட் கனெக்ஷன்ஸ்க்குன்னு ஒரு யூனிட் யூஸ் பண்ணியிருப்போம். அதாவது இன்னும் ரொம்ப ப்ரிசைஸாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிபியூ அதுக்கு ஆல்ரெடி வந்து அதோட கெப்பாசிட்டி விட கம்மியாக தான் நம்ம இன்புட் அண்ட் அவுட்புட் மாடியூல்ஸ் அதில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதில் இன்னும் நிறைய மாடியூல்ஸை கனெக்ட் பண்ணலாம். பட் அந்த மாடியூல்ஸு இல்லை அதில் கனெக்ட் பண்ணுறதுக்கான சிக்னல்ஸ் வந்து வேற ஒரு ரிமோட் லொக்கேஷன் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், அங்கே ஒரு சின்ன பேனல் கிரியேட் பண்ணி அங்கே வெறும் இன்புட் அண்ட் அவுட்புட் மாடியூல்ஸ் அதுக்கான பவர் சப்ளை மட்டும் கொடுத்துட்டு த்ரூ நெட்ஒர்க் கேபிள்ஸு இந்த ரிமோட் லொக்கேஷன் இருக்கக்கூடிய மாடியூல்ஸ்ல இருந்து மெயினாக மாஸ்டர் சிபியூக்கு நம்ம வந்து எல்லா இதையும் கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த இடத்துல இதுக்கு சிபியூ ஆப்ரேட்டிங்க்கு தேவை கிடையாது. அந்த சிபியூ வச்சே வந்து இந்த ரிமோட் லொக்கேஷன் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இது வந்து இதோட ரொம்ப முக்கியமான இன்புட் அண்ட் அவுட்புட் செக்ஷன்ஸ் இங்கே காமிச்சிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ப்ராசஸ் மாடியூல்ஸ் இருக்குது, இன்புட் அண்ட் அவுட்புட் மாடியூல்ஸ் இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சிபியூ சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட் பிஎல்சிக்கு இதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை இருக்குது, ப்ரெஷர் மாடியூல் இருக்குது. இந்த இதில் ரொம்ப ப்ரெஷர் மாடியூலுங்கிறது எதை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிபியூ அதோட மெமரியும். சிபியூ எதை பேஸ் பண்ணியிருக்கோம், அதுக்கு ரேம் இருக்கும். ஸோ அந்த ரேமை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணலாம். அதே மாதிரி அதுக்கு தனியாக மெமரி இருக்குது. ஸோ எத்தனை மெமரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்புட் அண்ட் அவுட்புட் மாடியூல்ஸை நம்மளால் ஆட் அண்ட் டெலிட் பண்ண முடியும். ஸோ இதில் கம்யூனிகேஷன் இன்டர்ஃபேஸுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ கம்யூனிகேஷன் இன்டர்ஃபேஸுங்கிறது நம்ம என்ன அப்ளிகேஷனுக்கு யூஸ் பண்ணுறோம். நவடேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனைட் கம்யூனிகேஷன் இருக்குது, R S four eighty five communication இருக்குது, R S two thirty two communication இருக்குது. ஸோ நம்ம ரெக்யர்மெண்ட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மாடியூல்ஸை நம்ம சூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதே மாதிரி இந்த சிபியூவில் input and output modules connect பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இருக்கும். எஸ்பெஷலாக இன்புட் அண்ட் அவுட்புட் மாடியூலில் நம்ம ரெண்டு கேட்டகரியை பிரிச்சுக்கலாம். ஒன்று டிஸ்கிரீட் இன்புட் மாடியூல்ஸ், இன்னொன்று அனலாக் இன்புட் மாடியூல்ஸ். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இது எக்ஸ்டர்னல் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது இன்புட் மாடியூலில் என்னென்னலாம் நம்ம கனெக்ட் பண்ணுவோம், புஷ் பட்டன்ஸ் கனெக்ட் பண்ணுவோம், செலக்ட் ஸ்விட்சஸை கனெக்ட் பண்ணுவோம், சரிங்களா, ரிலேஸை கனெக்ட் பண்ணுவோம். இதுவே நம்ம அவுட்புட்டில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மோட்டார்ஸை கனெக்ட் பண்ணுவோம், லைட்டை, பஸர்ஸை, சரிங்களா, ஈவன் ஆக்டிவேட்டிங் காண்டாக்டர்ஸை காண்டாக்டர்ஸை ரிலேஸ், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அவுட்புட்ஸில் யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம சிபியூக்குள்ளே நம்ம அதோட சாஃப்ட்வேரை வந்து நம்மளோட பிசிஸில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு, லேப்டாப்போ இல்லை பர்சனல் கம்ப்யூட்டர்ஸில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அது மூலமாக வந்து த்ரூ நெட்ஒர்க் கேபிள்ஸ் நம்ம வந்து அந்த சிபியூ கூட கம்யூனிகேட் பண்ணி அதுக்கான சாஃப்ட்வேர்ஸில் ப்ரோக்ராம் பண்ணுவோம். இந்த சாஃப்ட்வேர்ஸ் வந்து கம்பெனி டு கம்பெனி டிஃபர் ஆகும். சரிங்களா? ஸோ இதில் எல்லா எக்யூப்மெண்ட்டுமே ஆப்ரேட் ஆகிறதுக்கான பவர் சப்ளை கண்டிப்பாக தேவை. ஸோ நம்ம அப்ளிகேஷன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா எஸ்பெஷலி அனலாக் அப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அனலாக் இன்புட் டிவைசஸ்க்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் வந்து இந்த லெவல் டிரான்ஸ்மிட்டர்ஸ். சரிங்களா? இதில் அதே வந்து அந்த லெவல் டிரான்ஸ்மிட்டரில் என்ன இன்புட் வருதோ அதை ப்ராசஸ் பண்ணி அனலாக் அவுட்புட் மாடியூல் மூலமாக நம்ம ஒரு அனலாக் ஒரு லெவல் இண்டிகேட்டர்ஸில் அதை காமிச்சோம் அப்படின்னா அதுதான் வந்து அனலாக் அவுட்புட் மாடியூலோட அவுட்புட். ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த டிவைசஸ் எல்லாம் மோஸ்ட்லி இந்த நிறைய temperature sensor, pressure sensor, temperature transmitters, pressure transmitters, சரிங்களா, இதெல்லாம் சிஓ டூ சென்சர்ஸ், இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவடேஸ் கரண்ட் அவுட்புட்டை கொடுக்கும். அதாவது ஃபோர் டு டுவெண்ட்டி மில்லியம்ஸ் அவுட்புட்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி zero to ten volt D C அவுட்புட்டை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குது, two to ten volt D C அவுட்புட்டை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குது டேம்பர் ஆக்சுவேட்டர்ஸ்லேருந்து. ஸோ இந்த மாதிரி டிவைசஸ் எல்லாமே வந்து அனலாக் கேட்டகரிஸில் வரும். எதெல்லாம் வந்து ஒரு கரண்ட் அவுட்புட்டை, எலக்ட்ரிக்கல் அவுட்புட்டை ப்ரொடியூஸ் பண்ணுற கேப்பபிலிட்டி இருக்குதோ அதெல்லாமே வந்து இந்த அனலாக் டிவைசஸில் வந்துடும். சரிங்களா? இதில் அனலாக் இன்புட்ஸ்ன்னு நம்ம எதை சொல்லுவோம்னா, எங்கெல்லாம் வந்து சில டிவைசஸ் நம்ம மானிட்டர் பண்ணி ஃபீட்பேக் எடுக்கிறோமோ, ஓகேங்களா, எந்தெந்த டிவைஸ் எல்லாம் இப்போ நம்ம ஒரு கமாண்ட் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது அந்த கமாண்டை நம்ம ஒரு அனலாக் அவுட்புட் மாடியூலுக்கு தான் கொடுக்க முடியும். அந்த command either four to twenty மில்லியம்ஸாக இருக்கலாம் அனலாக் அவுட்புட் கமாண்டு, இல்லை டூ டு டென் வோல்ட் டிசியாகவும் இருக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக நம்மளோட analog input devices. Analog input டிவைசஸ்ல எதெல்லாம் கனெக்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுத்த கமாண்டு படி அந்த எக்யூப்மெண்ட்டு ஒர்க் ஆகுதா, அதில் மாடிஃபிகேஷன் நடந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஃபீட்பேக் எடுக்கிறது மூலமாக. ஸோ நம்ம கரண்ட்டை கொடுத்து கரண்ட்டே ஃபீட்பேக் எடுக்கலாம், இல்லை வோல்டேஜ் கொடுத்து வோல்டேஜே ஃபீட்பேக் எடுக்கலாம். கரண்ட்டாக இருந்தால் ஃபோர் டு டுவெண்ட்டி மில்லியம்ஸை நம்ம கொடுப்போம். ஸோ அதை வந்து நமக்கு ஃபீட்பேக்காக கிடைக்கும். அதை வச்சே வந்து நம்ம கொடுத்த கண்ட்ரோல் பொசிஷன் படியே அது வந்து ஆப்ரேட் ஆயிருக்கா இல்லையாங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள்னா வேல்வ். ஒரு வேல்வை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம் போது அந்த வேல்வ் ஆக்சுவேட்டர்ஸ் யூஸ் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அடுத்ததான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஸோ இன்புட் அண்ட் அவுட்புட் டிவைசஸில் டிஜிட்டல் இன்புட், டிஜிட்டல் அவுட்புட் இருக்குது. இது எல்லாத்துக்குமே பவர் சப்ளை வேணும். அதில் பேக் பிளேனில் அதுக்கான பவர் சப்ளை நம்ம கொடுத்துருப்போம். ஸோ ஆல்ரெடி நான் ஒரு ரிமோட் ஐஓஸை பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருந்தேன். ஸோ அதோட எக்ஸாம்பிள் தான் இங்கே காமிச்சிருக்கேன். இதில் பாருங்கள், லோக்கல் இன்புட் அண்ட் அவுட்புட் மாடியூலில் என்ன இருக்குது, ஒரு பவர் சப்ளை, ஒரு C P U, input module, output module, communication, இது எல்லாமே இருக்குது. இங்கேயுமே வந்து நமக்கு இன்புட்டில் சுவிட்சஸ் கனெக்ட் பண்ணியிருக்கோம், அவுட்புட்டில் மோட்டார்ஸை கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு ரிமோட் லொக்கேஷனில் வேற ஒரு மிஷின் இருக்குது. பட் அந்த மிஷினுக்குன்னு தனியாக ஒரு சிபியூ வாங்கி அதுக்கு தேவையான இன்புட் அண்ட் அவுட்புட் மாடியூல்ஸ் நம்ம போடுறதுங்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான டாஸ்க்கு. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ரிமோட் லொக்கேஷன்ஸில் தனியாக ஒரு பவர் சப்ளை கொடுத்துட்டு இன்புட் அண்ட் அவுட்புட் மாடியூல்ஸ் கொடுத்துட்டு த்ரூ கம்யூனிகேஷன் அதுக்குள்ள நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது மூலமாக local and remote connections establish பண்ணி அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய ப்ராசஸர் சிபியூ வச்சே வந்து இங்கே இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸை நம்ம கண்ட்ரோல் அண்ட் மானிட்டரிங் செஞ்சுக்க முடியும். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் இன்புட் அண்ட் அவுட்புட்ஸ். ஏன்னா இன்புட் அண்ட் அவுட்புட் டிவைஸ்ல நிறைய கேட்டகரி இருக்குது. டிஜிட்டல் இன்புட் மாடியூல்ஸ் இருக்குது, அனலாக் இன்புட் மாடியூல்ஸ் இருக்குது ஆர்டிடி டைப்ல. Okay, analog input module D C types இருக்குது. அனலாக் இன்புட் மாடியூல four to twenty milliamps type இருக்குது. Digital output module, analog output மாடியூல zero to ten volt D C இருக்குது. அனலாக் அவுட்புட் மாடியூல ஜீரோ டு டுவெண்ட்டி மில்லியம்ஸ் டைப்பும் இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த இன்புட் டிவைசஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா switches, selector switches, limit switches, proximity switches, இது எல்லாமே வந்து இன்புட் கேட்டகரிஸில் வரும், எஸ்பெஷலி டிஜிட்டல் இன்புட்டில். அவுட்புட் டிவைசஸ்ல என்னெல்லாம் வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா L E D indication, signalling columns, relays, motor starters, contactors, இது எல்லாமே வந்து அவுட்புட் டிவைஸில் வரும். இந்த பிஎல்சி அவுட்புட் டிவைஸை நம்ம மூணு கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து ரிலே டைப்பு, அடுத்தது ட்ரையாக், ஓகேங்களா, அதை வந்து சாலிட் ஸ்டேட் ரிலேன்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்து தான் டிரான்சிஸ்டர். இந்த மாதிரி மூணு கேட்டகரிஸை நம்ம பிரிச்சுக்கலாம். ஸோ நம்மளோட ரெக்யர்மெண்ட், நம்மளோட அப்ளிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த அவுட்புட் மாடியூலை நம்ம தீர்மானிப்போம். நமக்கு ரிலே அவுட்புட்ஸ் வேணும், ஓகேங்களா, நம்ம மோட்டார்ஸ் இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸை கண்ட்ரோல் பண்ணுறோம், நமக்கு காயில் அண்ட் கான்டாக்ட்ஸ் மாதிரி வேணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இடங்கள்ல ரிலே மாடியூல்ஸை அவுட்புட் மாடியூல்ஸ் நம்ம எடுத்துக்குவோம். ட்ரையாக் சாலிட் ஸ்டேட் ரிலேஸ் எங்கெல்லாம் வந்து நம்ம வந்து ஏசி சுவிட்சஸாக நம்ம வந்து நம்மளோட பிஎல்சிஸை பயன்படுத்தணும்னு நினைக்கிறோமோ, எங்கெல்லாம் தைரிஸ்டர் மூலமாக நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், ப்ராப்பரான ஸ்விட்சிங் பண்ணணும், ஏசி எக்யூப்மெண்ட்ஸை ஏசி லோட்ஸை கண்ட்ரோல் பண்ணணும், ஹை பவர் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படிங்கும்போது அந்த மாதிரி இடங்கள்ல இந்த சாலிட் ஸ்டேட் ரிலேஸை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டிரான்சிஸ்டர்ஸ் ரொம்ப ஸ்பீடாக ஸ்விட்சிங் நடக்கணும், அந்த மாதிரி இடங்கள்ல டிரான்சிஸ்டர்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அட்ரஸிங் ஸ்கீமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. இங்கே வந்து டிவைசஸ் இங்கே இருக்குது, ஒரு மோட்டார் இருக்குது, ஒரு ப்ரெஷர் ஸ்விட்ச் இருக்குது, டெம்பரேச்சர் ஸ்விட்ச் இருக்குது, manual manual push button. So இதில் நம்ம இந்த எக்யூப்மெண்ட்ஸை நம்ம கேட்டகரைஸ் பண்ணுறோம். எதெல்லாம் இன்புட்டு, எதெல்லாம் அவுட்புட்டு, எதெல்லாம் வந்து நம்ம கமாண்ட் பண்ணி கண்ட்ரோல் பண்ண போகிறோமோ அது வந்து அவுட்புட்டில் வந்துடும். எதெல்லாம் நம்ம இன்புட்டாக எடுக்க போகிறோமோ, ஓகே, எது சொல்கிறத நம்ம கேட்டு அதுபடி டெசிஷன் எடுக்கணுமோ அதெல்லாமே நம்ம இன்புட் டிவைசஸ் தான் எடுத்துக்குவோம். ஸோ இதில் இன்புட் டிவைசஸ்ன்னு பார்க்கும்போது ப்ரெஷர் ஸ்விட்ச் ஒரு இன்புட் டிவைஸ். ஸோ அதை தான் வந்து நம்ம ஒரு என்ஓ கான்டாக்ட்ல வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ஆக்டிவேட் ஆச்சுன்னா அந்த லூப் க்ளோஸ் ஆகும். அப்போ அதனால இது வந்து என் நார்மலி ஓப்பன் கான்டாக்ட்ல வச்சிருக்கோம். அதே மாதிரி டெம்பரேச்சர் சுவிட்சும் நார்மலி ஓப்பன் கான்டாக்ட்ல வச்சிருக்கோம். ஸோ இது ரெண்டு ஒன்று மேனுவல் சுவிட்ச் ஆப்ரேட் பண்ணும்போது இந்த மோட்டர் ரன் ஆகும், அப்படி இல்லாட்டி இந்த ப்ரெஷர் சுவிட்சும் டெம்பரேச்சர் சுவிட்ச் ரெண்டுமே ஆக்டிவேட் ஆனால் இந்த மோட்டார் ரன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷனை இந்த லேடர் லாஜிக்ல கிரியேட் பண்ணிருக்கோம். இந்த சைட்ல கொடுத்துருக்கிறதுங்கிறது இதோட ரிலே டயக்ராம், சரிங்களா. இங்க உள்ள கொடுத்துருக்குங்கிறது லாஜிக்கல் டயக்ராம். ஸோ இந்த அட்ரஸிங் ஸ்கீம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ டைம் பீயிங்க்கு input one, input two, input த்ரீன்னு கொடுத்துருக்கோம். அவுட்புட்டுக்கு ஓ ஒன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இது அந்த மேனுஃபேக்சரர்ஸை பொறுத்து இந்த அட்ரஸிங் ஸ்கீமாக மாறும். சில பேர் வந்து அட்ரஸிங்க்கு I zero point zero, I zero point one, I zero point two அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. அவுட்புட்டுக்கு O zero point one, O zero point two அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா X one, X two, X த்ரீன்னு சொல்லிட்டு இன்புட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அவுட்புட் அட்ரஸிங் பார்த்தீங்கன்னா Y one, Y two, Y three அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து காயில்ஸாக இருந்துச்சு. இதுவே வந்து மெமரிஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னா ஸோ என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா X one, X two, X three அது மூலமாக ஒரு மெமரி லேட்ச் ஆகணும். அந்த மெமரி லேட்ச் ஆனதுக்கு அப்புறமா அதை வச்சுட்டு ஒரு அவுட்புட் லேட்ச் ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு லாஜிக்கை வந்து கிரியேட் பண்ணுவாங்க. நம்மளோட அப்ளிகேஷன் என்ன, ஸோ நம்ம எப்படி பண்ண போகிறோம், இதை பொறுத்து இந்த ப்ரோக்ராமிங் அட்ரஸிங் மெத்தட்ஸு, ஸோ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கக்கூடிய சிபியோட மெமரியை பொறுத்து இது எல்லாமே தீர்மானம் செய்யப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஸ்ட் டைப் பிஎல்சி மாடியூல் தான். இப்போ பார்த்த அதே அப்ளிகேஷனை ஒரு ஃபிக்ஸ்ட் டைப்பில் எப்படி பண்ண முடியுங்கிறது உங்களுக்கு காமிச்சிருக்கோம். அவுட்புட்டில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மோட்டரை கனெக்ட் பண்ணியிருக்கோம். இன்புட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஷர் சுவிட்ச், டெம்பரேச்சர் சுவிட்ச், புஷ் பட்டன் மூணுமே தனித்தனி மூணு இன்புட்டாக நம்ம கொடுத்துருக்கோம். ப்ரொடெக்ஷனுக்கு இது எல்லாத்துக்குமே ஒர்க் ஆகிறதுக்கு லைன் பவர் தேவை, அலாங் வித் ஃபியூஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஸோ முன்னாடியே இதோட ஒர்க்கிங் பிரின்சிபலை பற்றி பார்த்தோம், சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் வந்து நம்ம ஒரு ஃபிக்ஸ்ட் டைப் பிஎல்சியை வந்து கனெக்ட் பண்ணலாம், வயரிங் பண்ணலாம் அப்படிங்கிறது இங்கே காமிச்சிருக்கோம். இதில் பாருங்க, இன்புட் டெர்மினல்ஸ் இருக்குது, அவுட்புட் டெர்மினல்ஸ் இருக்குது, ப்ரோக்ராமிங் கேபிள்ஸ் இருக்குது. இதுக்கு எவ்வளோ பவர் சப்ளை கொடுத்துருக்கோம், twenty four volt D C power supply கொடுத்துருக்கோம். அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் யூஸ் பண்ணி டூ தேர்ட்டி வோல்ட்டை நம்ம என்ன பண்ணுவோம், டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் டிசியாக வந்து எஸ்எம்இஎஸ் யூஸ் பண்ணி கன்வெர்ட் பண்ணுவோம், சரிங்களா? இதுவே வந்து நம்ம வந்து ரொம்ப பெரிய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, கண்ட்ரோல் ரிலேஸ் எல்லாம் யூஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஸோ அந்த மாதிரி இடங்கள பேனல் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ நம்பர் ஆஃப் ஐஓஸ்க்கு ஏற்ற மாதிரி number of relays, number of மாடியூல்ஸுங்கிறது மாறுபடும், சரிங்களா? இப்போ ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள், ஒரு மோட்டார் ஒரு மோட்டாரை நம்ம வந்து த்ரூ ஃபீடர் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ இதை நம்ம எப்படி பண்ணுறோம்னு பாருங்க. இது வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் டிசின்னு கொடுத்துருக்காங்க. பட் நம்மளோட அப்ளிகேஷன்ஸ்லாம் நிறைய இடங்கள்ல நம்ம டூ தேர்ட்டி வோல்ட் யூஸ் பண்ணுவோம். இதில் பாருங்க, ஸ்டார்ட் ஸ்டாப் பண்ணுறதுக்கான தனி சுவிச்சஸ் இருக்குது. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக இதில் பாருங்க என்சி கான்டாக்ட்ல கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதெல்லாம் இந்த எமர்ஜென்சி கண்டிஷன்ஸ்ல வேலை செய்யுதோ அதெல்லாமே வந்து என்சி கான்டாக்ட்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ இந்த வைப்ரேஷன் கான்டாக்ட், ஓவர்லோட் கான்டாக்ட் எல்லாமே என்சி, இதெல்லாம் வந்து எமர்ஜென்சி சுவிச்சஸ், டெம்பரேச்சர் கான்டாக்ட் இதெல்லாம் எப்பயுமே என்சியில் இருக்கும், ஓகேங்களா? சடனாக வைப்ரேஷன் ஆகுது, இல்லை ஓவர்லோட் ஏற்படுது, அப்படி இல்லை ஒரு டெம்பரேச்சர் ரைஸ் அதிகமாகுது நார்மல் செட் லிமிட்டை விட அப்படிங்கும்போது அந்த டைம்ல இது ஓப்பன் ஆகும். அப்போ அந்த டைம்ல இந்த எக்யூப்மெண்ட்ஸ் ரன் ஆகக்கூடாது. இது மட்டும் இல்லாம நம்ம மோட்டார் ஃபீடரை வச்சு என்னென்ன விஷயங்கள் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க டிஜிட்டல் அவுட்புட் மூலமா ஸ்டார்ட் ஸ்டாப் ஆப்ரேஷன் நம்ம பர்ஃபார்ம் பண்றோம், சரிங்களா? த்ரூ ஃபீடர், மோட்டார் ஃபீடர் நம்ம மோட்டரை கண்ட்ரோல் பண்றோம். இதே நேரத்துல அந்த மோட்டார் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குங்கிற சில விஷயங்களை நம்ம ரன் பண்றோம். அது வந்து லோக்கல் ஸ்டேட் இருக்கா, ரிமோட் பொசிஷன்ல இருக்கா, செலக்டர் சுவிட்ச், அதுக்கு அடுத்ததான் அது உண்மையாலுமே ரன் ஆகுதா இல்லையாங்கிற ஃபீட்பேக்கையும் நம்ம எடுக்கிறோம். இந்த ஃபீட்பேக்ஸை நம்ம நார்மலாக வந்து இதுல மோட்டார்ஸ்லேருந்து எடுக்க முடியும். இன்னும் சில இடங்கள்ல வேரியபிள் ஃப்ரீக்வன்சி டிரைவ்ஸை வச்சு நம்ம கொடுக்கக்கூடிய கண்ட்ரோல் அண்ட் ஃபீட்பேக்ஸை நம்ம தீர்மானிக்க முடியும். ஸோ அடுத்ததான் பேசிக்கலாக வந்து இது ஒரு பெரிய கடை பிஎல்சிங்கிறது. ஸோ இதில் ஸ்பீடாக உங்களுக்கான ப்ரீஃபாக விஷயங்களை நான் சொல்கிறேன். ஸோ இது நார்மலாக நார்மலி ஓப்பன் கான்டாக்ட்டுங்கிற ஒரு சிம்பிள் எப்படி இருக்கும், நார்மலி க்ளோஸ் கான்டாக்ட்ங்கிற சிம்பிள், அவுட்புட் காயிலோட சிம்பிள் எப்படி இருக்குங்கிறத இங்கே காமிச்சிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய லாஜிக்கல் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆர் லாஜிக் ஃபங்க்ஷன், அதோட ladder diagram, truth table, ladder logic or functional block, அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்னு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதுதான் பேஸ். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் எந்த மாதிரி ஆனால் பிஎல்சிஸாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் ஈஸியாக லேர்ன் பண்ணிக்க முடியும். ஒரே விஷயம் என்னன்னா அந்த பிஎல்சிஸோட மாடல் நம்பர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது அந்த பிஎல்சிக்கான சாஃப்ட்வேர் என்னங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது அந்த பிஎல்சிக்கான சாஃப்ட்வேர்க்குள்ள இந்த லாஜிக், இந்த அந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எங்கெங்க இருக்குது, இதுக்கு என்ன மாதிரி அட்ரஸிங்ஸ் யூஸ் பண்ணணும், நம்மளோட அப்ளிகேஷன் என்ன, அதை எப்படி வயரிங் பண்ணணும், இதெல்லாம் டீட்டெயிலும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்தது அண்ட் லாஜிக், அதோட ladder logic, ladder diagram, truth table, அனலாக், அதே மாதிரி அதோட ஃபங்க்ஷனல் பிளாக்ஸ் இங்கே கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த லேடர் டயக்ராம்ங்கிறதே பார்த்தீங்கன்னா ரிலே டயக்ராம் கூட நம்ம சொல்லலாம். ட்ரூத் டேபிள், நாட்டோட truth table, ladder diagram, ladder logic, functional block. நாண்டோட ladder diagram, truth table, ladder logic and functional block. அடுத்ததாக நார் ஃபங்க்ஷனோட ladder diagram, truth table, ladder logic. அதே மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் ஆரோட ladder diagram, truth table, functional block. அடுத்ததாக ஒரு டிஓஎல் ஸ்டார்டரை எப்படி வந்து நம்ம வந்து லோகோ பிஎல்சிக்குள்ளே ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்கிறது உங்களுக்கு இங்கே காமிச்சிருக்கோம். அதோட சர்க்கியூட் ஒயரிங் டயக்ராம் இங்கே பாருங்க. எஸ் ஒன் எஸ் டூ அப்படின்னு சொல்லி ரெண்டு சுவிட்ச் இருக்கு. இது இல்லாமல் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடெக்ஷனுக்கான ஒரு சர்க்கியூட்டையும் அங்கே கொடுத்துருக்கோம். லாஸ்ட்டாக அவுட்புட்டை த்ரூ கான்டாக்டர்ஸ் நம்ம வந்து கான்டாக்டர்ஸ் காயில் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண போகிறோம். ஈவன் த்ரூ ரிலே காயில்ஸ் மட்டும் நம்ம இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். இது வந்து இதே வந்து ஒரு பிச் ப்ரொப்பலரில் பிஎல்சி எப்படி இருக்கும், ஜெனரேட்டரில் இருக்கக்கூடியதை மானிட்டர் பண்ணக்கூடிய பிஎல்சி எப்படி இருக்கும், ஆன்டி ஹீலிங்கில் யூஸ் பண்ணக்கூடியது, கிரெயின்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய பிஎல்சி, இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது ஒவ்வொரு கம்பெனிஸை பொறுத்தும். சரிங்களா? அடுத்ததாக மாஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எதில்? மரைனில். Marine time automation survey ships அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதில் லெவல் ஆஃப் ஆட்டோனமின்னு நம்ம பார்க்கும்போது A zero, A one, A two, A three, manual, delegated, supervised, autonomous அப்படின்னு சொல்லுவாங்க. லெவல் ஆஃப் ஆப்ரேஷன் கண்ட்ரோல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா we zero, we one. விங்கிறது no qualified operators on board, V ஒன்னுங்கிறது qualified operators on board. சரிங்களா? இப்போ நம்ம சூப்பர்வைஸ் லெவல் ஆஃப் ஆப்ரேஷன் நம்ம ஸ்பிளிட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா O P one two three R O R R zero two R zero three. அதாவது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்போர்ட் வெசல்ஸோட ஆப்ரேட்டர் லொக்கேஷன்ஸில் இருக்கும். இந்த R zero one, R zero two இது எல்லாமே வந்து ரிமோட் லொக்கேஷன்ஸில் இருக்கும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லெவல் ஒன்ங்கிறது எல்லாமே வந்து கண்டினியூஸ் சூப்பர்விஷன், லெவல் டூங்கிறது பீரியாடிக் சூப்பர்விஷன், லெவல் த்ரீங்கிறது நீடட் பேசிஸில். இப்போ நம்ம ஏஓஎஸ், ஆர்ஓஎஸ் அண்ட் ஃபால்பேக், அதாவது scope of automation, scope of remote control, fallback executors, இது எல்லாமே ஒரு டேபிளாக நம்ம வரைஞ்சோம் அப்படின்னா இது எப்படி இருக்கும், ஆன்போர்டில் என்னெல்லாம் இருக்கணும் கண்டிப்பாக, அதே மாதிரி ரிமோட்டில் இருக்கக்கூடிய ரிமோட் ஆப்ரேஷன் சென்டர்ஸில் என்னெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இங்கே காமிச்சிருக்காங்க. சரியா? ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி தான். ஸோ நம்ம எப் எதை பேஸ் பண்ணி இந்த ஆட்டோமேஷன் லெவல்ஸை, கண்ட்ரோல் மோட்ஸை ஷிப்ஸில் கிளாஸிஃபை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் presence or absence of the function that provide information support. Information சப்போர்ட்டை முதல்ல கொடுக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஹியூமன் அப்ரூவல். ஒரு ஆக்ஷனை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு ஹியூமனோட அப்ரூவல் அங்கே கொடுத்துருக்கணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா transition from human to system as a entity executing control. அதாவது ஹியூமன்ல இருந்து அந்த சிஸ்டத்துக்கு போகிற மாதிரி ஒரு எக்ஸிக்யூஷன் கண்ட்ரோல் அங்கே இருக்கணும். அதே மாதிரி ப்ரெசன்ஸ் ஆர் ஆப்சன்ஸ் ஆஃப் ஏதாவது இன்டர்வென்ஷன் பண்ணி அதை தடுத்து நிறுத்தணும்னாலும் அதை செய்யக்கூடிய ஒரு ப்ரொவிஷன் அதில் இருக்கணும். ரொம்ப முக்கியமாக ரிமூ ரிப்போர்ட்டிங் பண்ணணும் ப்ராப்பராக. ஓகேங்களா? அந்த கண்ட்ரோல் பண்ணதுனால ரிசல்ட்ஸ் என்னங்கிறத ஹியூமனுக்கு ரிப்போர்ட் பண்ணக்கூடியதாக வந்து இருக்கணும். ஸோ இதுக்கு இந்த பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம ஆட்டோமேஷன் லெவல்ஸை கிளாஸிஃபை பண்ணுறோம். அடுத்ததாக ஃபர்தராக இதை நம்ம ஆட்டோமேஷன் லெவலில் நம்ம கிளாஸிஃபை பண்ணோம், எஸ்பெஷலாக கண்ட்ரோல் மோட்ஸை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் சூப்பர்விஷனாக இருக்கணும். அடுத்ததாக presence or absence of operator at their location. ஓகேவா? இப்போ இது வந்து ஒரு ஷிப், ஒரு ஷிப்குள்ளே இருக்கக்கூடிய சிஸ்டத்தை பற்றி தான் இங்கே காமிச்சிருக்கோம். Thruster, ship management, alarm monitoring, control mon condition monitoring system, ஓகேங்களா, rudder control, machine plans, stabilisation plans, இது எல்லாமே வந்து ஒரு ஷிப்ஸ்குள்ளே இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு ஷிப்ஸை ஒரு அஞ்சு கேட்டகரியாக நம்ம ஸ்ப்ளிட் பண்ணோம். Bridge, cabin, deck, machine control room, அப்புறம் கார்கோ ரூம். இது எல்லாத்தையும் வச்சு கிளாஸிஃபை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது எல்லா இடங்களையுமே அலாரம் அண்ட் மானிட்டரிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஓகேங்களா? டெக்கில் கிரேன்ஸு, வின்ச்சஸ்ஸு, ட்ரென்ச்சஸ்ஸு, ஓகேங்களா, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மானிட்டர் பண்ணுறோம். அடுத்ததான் மிஷின் கண்ட்ரோல் ரூம்லன்னும் போது SHIP AUTOMATION ஜென்ரலாக வந்து மிஷின் கண்ட்ரோல் ரூம்குள்ளே தான் இருக்குது. அதே மாதிரி டீசலோட எலக்ட்ரிக் டிரைவ்ஸு, ஓகேங்களா, டிரைவ் கண்ட்ரோலு, எனர்ஜி மேனேஜ்மெண்ட், இது எல்லாமே மிஷின் கண்ட்ரோல் ரூம்குள்ளே தான் இருக்கும். அதே மாதிரி பிரிட்ஜில் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா simulation, cruise control, auto pilot, இது எல்லாமே வந்து பிரிட்ஜில் தான் இருக்கும். அதுவே வந்து மிஷின் கார்கோ ரூம்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆங்கர் வின்ச்சை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா, மோட்டாரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, ப்ராசஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, வாட்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு, மோட்டார் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, இது எல்லாமே வந்து மிஷின் அண்ட் கார்கோ ரூமில் தான் நடக்கும். சரிங்களா? கேபின்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து இது இருக்கக்கூடிய காம்பனன்ட்ஸோட overall view, temperature sensors, ultrasonic level sensors. So அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு T S S control, integrated control system technical எக்யூப்மெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா most importantly fuel system, waste water management system, ballastic drainage system, compressed air conditioning system, heat ventilation and air conditioning system, main engines, இதெல்லாமே வந்து இந்த டிஎஸ்எஸ் கண்ட்ரோலை வச்சு நம்ம பண்ண முடியும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ரிடண்டன்சிங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து ஒரு பிஎல்சி நம்ம வந்து ஒரு கிரிட்டிக்கலான எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஷிப்லேயோ இல்லை வந்து ஒரு பில்டிங்ஸ்லையோ நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணுறோன்னா அங்கே வந்து ரெண்டு சிபியூ, அதுக்கான கனெக்ட் பண்ணக்கூடிய டிவைசஸ் இது எல்லாமே இருக்கணும். அந்த ரெண்டு சிபியூலையுமே வந்து இன்புட் அண்ட் அவுட்புட் டிவைசஸ் ஒன்று இருந்தால் போதும். பட் இந்த அதுக்கு போகக்கூடிய கேபிள்ஸு ரெண்டு ரெண்டாக இருக்கணும். அதாவது ரெண்டு இருக்கணும், ஒன்று ஃபெயில் ஆனாலும் இன்னொரு இருக்கணும். அதே மாதிரி சிபியூ ரிடண்டன்சியாக இருக்கணும். அதாவது ஒரு சிபியூ ஃபெயில் ஆனாலும் இன்னொரு சிபியூ ஃபங்க்ஷனாக டேக் ஓவர் பண்ணி நடக்கும். ஓகேங்களா? அதனால தான் ரெண்டு மாஸ்டர்ஸ் அங்கே வச்சிருப்போம். அது கூட நிறைய ஸ்லேவ் ஸ்டேஷன்ஸ் இருக்கும். இதில் ஒரு மாஸ்டர் ஃபெயில் ஆனாலும் இன்னொரு மாஸ்டர் அந்த கண்ட்ரோலை எடுத்துட்டு அந்த விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ணும். அதுதான் இதோட ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி இந்த சுவிட்சஸுமே வந்து ரிடண்டன்சி வச்சிருப்போம், நெட்ஒர்க்ஸுமே வந்து ரிடண்டன்சி நெட்ஒர்க்ஸ் வச்சிருப்போம். ஸோ இது மூலமாக நம்ம ப்ராப்பராக மானிட்டரிங் அண்ட் எவாலுவேஷன் ஈஸியாக பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு மாஸ்டர் ஃபெயில் ஆகுது அப்படின்னா இமீடியட்டாக இன்னொரு மாஸ்டர் கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு ஸ்லேவ் ஸ்டேஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணும். ஓகேங்களா? இது எல்லாத்துலேயுமே வந்து எமர்ஜென்சியாக ஸ்டாப் பண்ணக்கூடிய கண்ட்ரோல் நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி ரெண்டு மாஸ்டருமே நல்லா இருக்கு. ஏதாவது ஒரு ஸ்லேவ் ஸ்டேஷன் ஃபெயில் ஆச்சு அப்படின்னாலும் இன்னொரு ஸ்லேவ் ஸ்டேஷன் அந்த கண்ட்ரோல் எடுத்துட்டு மிச்ச விஷயங்களை வந்து ஃபங்க்ஷனலாக பண்ணும். இதுதான் ஒரு சேஃப்டி சர்க்யூட்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக ஷிப்புக்குள்ள இருக்கக்கூடிய பேனல்ஸ் என்னென்ன, roll off wheels, C C control, onshore services, ஜிவாஸ் பேனல்ஸு, ஓகேங்களா, C C R, M E control room, radio room console, tank level sensors, இது மாதிரி நிறைய ஷிப் சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா lubricating system, fuel system, steering system, ஓகேங்களா, power plants, propulsion system, ship wide systems, இது எல்லாமே இருக்குது. இது எல்லாத்துலேயுமே சென்சார்ஸ் இருக்குது. அந்த சென்சார்ஸ் மூலமாக ஒரு விஷயங்களுமே வந்து நம்ம மானிட்டர் பண்ணுறோம். இது வந்து ஒரு டிஃப்ளெக்ஷன் மெஷரிங் சிஸ்டத்தோட ஸ்கிமேட்டிக் டயக்ராம். இது வந்து கார்கோ சிஸ்டத்தோட ஒரு ஃப்ளோ சார்ட், ஓகேங்களா. அடுத்ததாக வந்து ஒரு கேஸ் ஃபில்ல இருக்கக்கூடிய டேங்கோட டயக்ராம் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை மெஷர் பண்ணுறதுக்கான டெம்பரேச்சர் சென்சார், லெவலை மெஷர் பண்ணுறதுக்கான லெவல் மீட்டர்ஸ். ஸோ அதை வந்து குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போச்சு அப்படின்னா, செட் லிமிட்டுக்கு மேலே போச்சுன்னா எரேஸ் பண்ணுறதுக்கான அலாரம்ஸ் இருக்குது. இது வந்து ஓவராலாக சிசி கன்சோலோட அலாரம் சிஸ்டம்ஸ் இங்கே இருக்குது, ஓகேங்களா. இதில் ரெண்டு டேங்க்ஸ் இருக்கக்கூடிய லெவல்ஸையுமே மானிட்டர் பண்ணி அதுக்கான அலாரம்ஸ் கிரியேட் பண்ணுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா டெம்பரேச்சர் சென்சார்ஸை யூஸ் பண்ணி அங்கே மெயின் டெக்கில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர்ஸை நம்ம மானிட்டர் பண்ணுறோம், டேங்க் டெம்பரேச்சர்ஸ் மானிட்டர் பண்ணுறோம், சரிங்களா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபியூல் கன்சப்ஷனோட மானிட்டரிங் சிஸ்டத்தை இங்கே கொடுத்துருக்கோம். இதில் வந்து ஜென்ரேட்டர்ஸ் இருக்குது, மோட்டார்ஸ் இருக்குது, ஓகேங்களா, டீசல் ஜென்ரேட்டர்ஸ் இருக்குது, மோட்டார்ஸ் இருக்குது, அதே மாதிரி ஃபியூல் டேங்க்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்துலேயுமே லெவலை மானிட்டர் பண்ணுறோம், ஃப்ளோவை மானிட்டர் பண்ணுறோம், டெம்பரேச்சரை மானிட்டர் பண்ணுறோம், ஓகே. இது பிரிட்ஜ் அலாரம் சிஸ்டம், இது வாட்ச் அலாரம் சிஸ்டம். இது வந்து ஒரு அலாரம் கண்ட்ரோல் பேனலோட எக்ஸாக்ட் பிக்சர், ஓகேங்களா, பஸரோட எக்ஸாக்ட் பிக்சர், புஷ் பட்டனோட பிக்சர், ஓகேங்களா. இதெல்லாமே வந்து டெக்கில் யூஸ் பண்ணக்கூடியது. அடுத்ததாக இது வந்து ஒரு கண்ட்ரோல் பேனல், ஓகேங்களா. இது வந்து வெசல் கண்ட்ரோல் கன்சோல்னு சொல்லுவாங்க. நேவிகேட்டிங் பிரிட்ஜில் இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. அல்ட்ராசோனிக் லெவல் சென்சார் எப்படி இருக்கும், ஓகேங்களா. அதே மாதிரி ப்ரெஷர் டிரான்ஸ்மிட்டர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், டெம்பரேச்சர் டிரான்ஸ்மிட்டர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், அல்ட்ராசோனிக் ஃப்ளோ மீட்டர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்கிற ஒரு ரியல் டைம் ஃபோட்டோ தான் போட்டிருக்கோம். இது ஓவரால் ரிமோட் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ட்ரெட்ஜரில் இருக்கக்கூடிய சிஸ்டம்ஸ், ஓகேங்களா. இது வந்து அலாரம் ரைஸ் பண்ணக்கூடிய பசர்ஸ் வித் இண்டிகேஷன்ஸ், சரிங்களா. நன்றி. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் இதே மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், எங்களோட ப்ராஜெக்ட் பண்ணால் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களை காண்டாக்ட் டீட்டெயில்ஸில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து பிஎல்சி ப்ரோக்ராமிங் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நாங்கள் பிஎல்சி ப்ரோக்ராமிங் சொல்லியிருக்கோம். Siemens, Allen Bradley and Delta P L Cs. அதே மாதிரி building management system, building automation, control system, ship ஆட்டோமேஷனோட basics நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஜிசிசி கண்ட்ரீஸில் வேலை செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்கள் காண்டாக்ட் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி EV பவரே அவைலபிளே இல்லாத ஒரு இடத்துல சோலார் டிசி லைட் சிஸ்டம்ஸ் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு விவசாய நிலங்கள் இருக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் ஃபார்ம்ஸில், சரிங்களா, உங்களோட பயிர்களை மிருகங்கள்கிட்ட பாதுகாக்கணும்னா எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங்கை நீங்கள் சோலார் மூலமாகவும் செய்ய முடியும். ஸோ அதுக்காக சோலார் ஃபென்சிங்க்கு தேவையான சோலார் எக்யூப்மெண்ட்ஸை நாங்கள் சோலார் ஃபென்சிங் கிட்டாவே கொடுக்குறோம். அதே மாதிரி solar ongrid, offgrid, hybrid application, solar street light, solar pump services தேவையான design, installation, testing, commission, consultancy, training supports பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸோட பேசிக்ஸ், அக்சஸ் கண்ட்ரோல் சிஸ்டத்தோட பேசிக்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அதையுமே ட்ரைனிங்காக நாங்கள் கொடுக்குறோம் அலாங் வித் சர்டிஃபிகேஷன். நன்றி.